அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி நான்கு, அமைச்சு. குறள் எண் ஆறுநூற்று முப்பத்தி மூன்று. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரித்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரித்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. பகைவர்க்குத் துணையாக உள்ளவரைப் பிரித்தலும் தமக்குத் துணையாக உள்ளவரைக் காத்தலும் தம்மை விட்டுப் பிரிந்தவரை மீண்டும் சேர்த்தலிலும் வல்லவன் அமைச்சன். பகைவர்க்குத் துணையாக உள்ளவரைப் பிரித்தலும் தமக்குத் துணையாக உள்ளவரைக் காத்தலும் தம்மை விட்டுப் பிரிந்தவரை மீண்டும் சேர்த்தலிலும் வல்லவன் அமைச்சன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.